ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. திருப்பாவை மூணாம் பாசுரத்துல இருக்கோம். நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் ஓடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் முதல் பாசுரத்துல எம்பெருமானுடைய பரத்தை சொல்லி திருமந்திரத்திலையும் சொன்னால், அடுத்த வையத்து ரெண்டாம் பாசுரத்திலையும் வியூகத்தை சொல்லி அடுத்தது துவயமந்திரத்தை அனுசந்தானம் பண்றதை பத்தி சொன்னா, இப்ப இந்த மூன்றாம் பாசுரத்துல விபவ அவதாரம், விபவ அவதாரத்தையும் சரம ஸ்லோகத்தையும் அனுசந்திக்கும்படி பண்ணியிருக்கா. எம்பெருமான் மொத்தம் ஐந்து நிலைகள்ல இருந்துட்டு இருக்கான். இதுல இது மூன்றாம் நிலை.
எம்பெருமான் எடுத்த உடனேயே ஓங்கி எடுத்திருக்கா. அப்பேற்பட்ட எம்பெருமான் ஓங்கி உலக அளந்திருக்கான் இல்லையோ, அதனால ஓங்கி ஆரம்பத்திலேயே ஓங்கி எடுத்திருக்கான். எம்பெருமான் வா வாமனனா வந்து வாமன அவதாரத்துல திருவிக்கிரம அவதாரமா எடுத்து இந்த ஈரேழு லோகத்தையும் தன் இரு திருவடிகளாலையும் அளந்து தன்னுடைய பரத்துவத்தை சொல்லியிருக்கான். எப்படின்னா, இந்த மாதிரி யாரால எடுக்க முடியும்? ஒரு உத்தமன், அவனால தான் எடுக்க முடியும். அந்த உத்தமன் தான் இந்த எம்பெருமான். மற்ற ஆழ்வார்கள் எல்லாரும் மகாபலிய வஞ்சித்தவன் அப்படிங்கிறார். ஆனா இந்த அவதாரத்துல எம்பெருமான் யாரையுமே வதம் பண்ணல. உள்ளும் புறமும் ஈரேழு உலகமும் தன்னுடைய விபூதி, தன்னுடைய செல்வம் எல்லாமே தன்னுடையது அப்படிங்கிறத எல்லாருக்கும் காமிச்சு, நீங்க எல்லாரும் உங்களோடது தன்னோடது நட்டாலாம் நீங்க போட்டி போடாதீங்கோ, எல்லாமே என்னோடது தான் அப்படின்னு தன்னுடைய பரத்வத்தை ரெண்டு திருவடியாலையும் வளர்ந்து காமிச்சிருக்கான். இதத்தான் வேதத்துல அந்தர்பகிச்ச தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதக அப்படின்னுட்டு வேத வாக்கியமும் வேத வாக்கியம் நமக்கு பறைசாற்றின்னு இருக்கு. இப்படிப்பட்ட உயர்ந்த தத்துவம் தான் ஸ்ரீயுடன் கூடிய ஸ்ரீமன் நாராயணன் அப்படிங்கிறத இங்க காமிக்கிறார். அடுத்தது சாற்று நீராடினால் அப்படிங்கிறார். நீராடுறது அப்படின்னா நம்ம போய் ஆறுகள்ல நீராடுறோமே அதெல்லாம் இல்லை. இங்க நீராடுறது எப்படின்னா பகவத் அனுபவத்துல நம்ம சம்ஸ்லேஷத்தோட பகவானோட சேர்றத சொல்றது இங்க. அதைத்தான் நீராட வாங்கோ, எம்பெருமான அனுபவிக்க வாங்கோ, எம்பெருமான் அனுபவத்துக்கு வாங்கோ அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறா. இதுவும் எம்பெருமான் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கறது, சரணாகதி தத்துவத்தை சொல்றதுதான் இதுவும். சரணாகதி அப்படிங்கிறதே ஒரு யாகத்துக்கு சமம். அந்த மாதிரி யாகம் பண்றது போதோ நம்ம நம்மளை சமர்ப்பிக்கிறது தான் ஆத்ம ஹவிஸ். நம்ம ஆத்மாவை எம்பெருமான் கிட்ட சமர்ப்பிக்கிறோம். இதுக்கு ஆத்மா தான் அதுக்கு ஹவிஸா இருக்கு. இந்த யாகத்துக்கு பிராட்டியும் பெருமாளும் தான் எஜமானரா இருந்துன்னு இருக்கா. அப்படி இருக்கிற பொழுதோ நம்மளுடைய மரணம் சம்பவிக்கிறது அப்படிங்கிறது ஒரு யாகமே முடிஞ்சதுக்கு பலன். பிரபத்தி பண்ணிக்கிறதுங்கிறது யாகம் பண்றதும், நம்ம எம்பெருமான் கிட்ட பரமபதிக்கிறது அப்படிங்கிறது அந்த யாகம் முடிஞ்சு அவபிரத ஸ்நானம் பண்றதுக்கு சமம் அப்படின்னு சுவாமி தேசிகன் அருளி செய்கிறார். இதுதான் நமக்கு ஹிதம், அதாவது நீங்காத செல்வம் அப்படிங்கிறது இதுதான் நமக்கு. அடுத்தது புருஷார்த்தம். புருஷார்த்தம் என்னன்னா, அவனை அடைஞ்சு அங்க போய் பரமபதத்துல போய் எம்பிராட்டியுடன் கூடிய எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யறது தான். அதுவும் நமக்கு நீங்காத செல்வம். இப்படி கிடைக்கிற செல்வம் எல்லாம் நமக்கு நிலையாக இருக்கிறது. அதே இந்த பூலோகத்துல நம்ம அனுபவிக்கிறோமே சுகம், அதெல்லாம் நமக்கு நிலையில்லாத அற்பமான சுகம். இதெல்லாம் அற்பமானது. இதைத்தான் நம்மாழ்வார் சாதிக்கிறார். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் அப்படிங்கிறார். அதாவது நேத்தி வரைக்கும் அரசனா நன்ன ராஜ யோகத்துல அரச பரிபாலனம் பண்ணிண்டு இருந்த ஒரு ராஜா மறுநாளே அடுத்த நிமிஷத்துல பிச்சை எடுக்கும்படி நேரறது அப்படிங்கிற இது வந்து நிலையில்லாத சுகம். இதுவே பகவான் கிட்ட போய் அங்க கைங்கரியம் பண்ணிண்டு எம்பெருமானோட அனுபவத்துல இருக்கோம் இல்லையா, சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் அவன்கிட்ட கைங்கரியம் பண்ணிண்டு அவனோட இருக்கிறது தான் நமக்கு நிலையான செல்வம் அப்படிங்கிறத காமிக்கிறார். இப்படி இந்த மாதிரி தா ஆண்டாள் நமக்கு இப்படி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறா. நம்மளும் இதை எல்லாத்தையும் அனுபவிப்போம். இந்த எம்பெருமான் பலிச்சக்கரவர்த்தி யாகத்துக்கு திருவிக்கிரமனா அவதாரம் பண்ணி அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணியிருக்கானா. அதே மாதிரி நம்ம இந்த சரணாகதிங்கிறத பண்ணிண்டு அதை பூர்த்தி பண்றது அப்படிங்கிறது தான் அந்த கடைசியில சர்ம ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அந்த சர்ம ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் எப்படின்னா, சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக அப்படின்னு சொல்றான் கண்ணன் எம்பெருமான் தன்னுடைய கீதையில கடைசியில. அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ அப்படிங்கிற வாக்கியத்துல உபாயத்தை சொல்றான். அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி அப்படின்னு அந்த ரெண்டாவது பதத்தால பலனை சொல்லு சொல்றான். அடுத்தது மாசுச்சக அப்படிங்கிற பதத்தால நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நீ செய்ய வேண்டியதை செஞ்சுட்ட, இனி நீ எதுக்கும் கவலைப்படாம இரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதைத்தான் சரணாகதி கத்தியத்துல ராமானுஜர் சொல்றார் இல்லையா, அத்ரைவ சுகமாஸ்வ அப்படிங்கிறார். அதே மாதிரி எல்லாத்தையும் செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்ச நீ இனி எதுக்கும் கவலைப்படாதே, மா சுச்சக, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த மாதிரி எம்பெருமான் நமக்கு அனைத்தையும் கொடுத்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வைக்கிறதுக்கோசரம் தான் ஆண்டாள் அவதாரம் பண்ணி நமக்கு இதெல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கா. அதே மாதிரி நம்ம இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, ஆச்சாரியர்கள் ஒரு பசுவுக்கு ஒப்பானவர்கள். அந்த ஆச்சாரியர்கள் நமக்கு ஞானப்பாலை கொடுக்கிறா. அந்த ஞானப்பாலையும் நம்ம அருந்தி எம்பெருமான் கிட்ட எப்படி போகணும் அப்படிங்கிறத வழி காமிக்கிறா நமக்கு. அந்த ஆச்சாரியர்களிடத்துல இருக்கிற வாத்சல்யம் அப்படிங்கிற குணம்தான் நம்ம பயப்படாம அவகிட்ட போய் அந்த எம் சகல அர்த்தங்களையும் ஸ்வீகரிச்சுக்கிறதுக்கு நமக்கு அனுகுணமா இருக்கு. அந்த மாதிரி நம்மளும் ஆச்சாரியர்கள் கிட்ட போயிட்டு நம்ம பசுவுக்கு ஒப்பான அவர்கள், பசுவுக்கு எப்படி நான்கு கொம்புகள் இருந்து இருக்கு, அதிலிருந்து நமக்கு பாலை சுரக்கிறதோ அதே மாதிரி ஆச்சாரியர்களும் வேதம், ஸ்மிருதி, புராணம், ஆழ்வார்களுடைய ஈரச் சொற்கள் அப்படிங்கிற நாலுத்தையும் கொண்டு நமக்கு ஞானப்பாலை பருக வைக்கிறார். இப்படி நாம் எல்லாரும் அந்த ஞானப்பாலை பருகி நீங்காத செல்வமான பரமபதத்தை அடைஞ்சு நமக்கு பெரியவர்கள் மூலமா கிடைச்ச மந்திர அர்த்தங்களையும் நம்ம ஸ்மரிச்சுண்டு சதா சர்வகாலமும் எம்பெருமானுடைய குணாதிசயங்கள்ல மூழ்கி இருக்கணும் அப்படிங்கிறார். இதைத்தான் ஆழ்வார் சொல்றார். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வானுதலே அப்படிங்கிற. எப்பவும் எம்பெருமான் கிட்ட நம் எம்பெருமானையே நிறைச்சிக்கண்டு எம்பெருமானை கிட்ட உருகி கண்ணீர் மல்கி எம்பெருமான் கிட்ட நம்ம போய் சேவிக்கிறோம் அப்படின்னா அவன் நம்ம கிட்ட எதுவுமே கேட்கல. அவன் நமக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்ணின்னு இருக்கிறத நினைச்சு ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா கூட போரும், அதையே அவன் நம்ம சமர்ப்பிக்கிற இதுவா எடுத்துக்கிறான். அதே மாதிரி நம்மளும் எம்பெருமான நாடி நாடி நரசிங்கா நரசிங்கான்னு அவனை நாலு தம் நம்முடைய வாயால சொன்னாலே போறோம், நமக்கு ஓடி வந்து நமக்கு அவன் அனுகிரகம் பண்றான் அப்படிங்கிறார். இப்போ இந்த பாசுரத்தால நம்ம விபவ அவதா விபவ அவதாரத்தையும் சரமஸ்லோகத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் நினைச்சுட்டு இருப்போம். அதே மாதிரி போன பாசுரத்துல சொன்ன துவயத்தை சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் நம்ம அதை மனசுக்குள்ள அனுசந்தானம் பண்ணிண்டு இருப்போம். இப்படி இதெல்லாம் பண்ணிண்டே இருக்க இருக்க நமக்கு திரும்ப திருமந்திரத்தையோடைய அர்த்தங்கள் தன்னன் தானே நமக்கு நம்ம தெரிஞ்சுக்கும்படி எம்பெருமானும் சங்கல் சங்கல்பிப்பான், ஆச்சாரியர்களும் அனுகிரகம் பண்ணுவார்கள். இதை எல்லாத்தையும் நம்ம மனசுல வச்சுட்டு இந்த ஆண்டாளுடைய திருப்பாவைய டெய்லி அனுசந்தானம் பண்ணுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.